ஓகேவா?
ஓகே ஓகே சார், அப்படியே போயிடுங்க.
அதுக்கப்புறம் தான் வந்து இதை வந்து தேட்டருக்கு பிளான் பண்ணோம். நான் நினைச்ச மாதிரியே எல்லாம் சொன்ன மாதிரியே ஒரு உண்மையான கதையை வந்து தேட்டர்ல பார்க்கும்போது மக்கள் எவ்வளவு செலிப்ரேட் பண்றாங்க, அதை எவ்வளவு தனக்கு ஓன் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சு நிச்சயமா மக்கள் தான் நன்றி சொல்லணும். நானே ரொம்ப ரேரா இந்த மாதிரி ஆட்கள் ஜெயிக்கிறதே ரொம்ப ரேர். படம் தேட்டருக்கு வருமா வராதா அப்படின்னு சும்மா எதுவுமே பிளான் பண்ணல. நாங்கள் சும்மா அந்த கதை இந்த படமா மட்டும் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஆரம்பிச்ச ஒரு படம். அதுக்கப்புறம் படம் பார்த்த முதல் நாள் பார்த்த முதல் எடிட் பார்க்கும்போது எல்லாம் சொல்லிட்டாங்க, இதை தேட்டருக்கு கொண்டு வாங்க, மக்கள் பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணும், கண்டிப்பாக மக்கள் கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லி முதல் எடிட் பார்த்த எங்களோட டைரக்டர் ராம் சார் எல்லாருமே சொன்னாங்க. அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு இந்த விஷயம் எல்லாமே. ஆர்ட் சார் சொன்னார், எல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் வந்து ஓகேவா?
ஓகே ஓகே சார், அப்படியே போயிடுங்க.
அதுக்கப்புறம் தான் வந்து இதை வந்து தேட்டருக்கு பிளான் பண்ணோம். நான் நினச்ச மாதிரியே எல்லாம் சொன்ன மாதிரியே ஒரு உண்மையான கதையை வந்து தேட்டரில் பார்க்கும்போது மக்கள் எவ்வளவு செலிப்ரேட் பண்ணுறாங்க, அதை எவ்வளவு தனக்கு ஓன் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சு நிச்சயமா மக்கள் தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அது சின்ன கதை, பெரிய கதை, பெரிய ஹீரோ யாரெல்லாம் பார்க்காம அந்த கதையை ரொம்ப உண்மையாகவும் ரொம்ப நேர்மையாகவும் இருந்துச்சுன்னா அதை மக்கள் கொண்டாட தயாராகுங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமாக வாழை அமைஞ்சிருக்கு. வாழையை சப்போர்ட் பண்ண, வாழையை தனது சொந்த கதையாக மாற்றிக்கிட்ட ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் எல்லாருக்குமே டீம் சார்பா நன்றி.
வாழை தியேட்டர் வியூஸ்லாம் ஓகே தான், எல்லா இடத்துலயும் உங்க பேனர் பெரிய அளவுக்கு நடிகர் அளவுக்கு இருக்குது. ஆனா கமலா தியேட்டர்ல ஒரு இடத்துல கூட வாழையோட பேனர் இல்லை. நீங்க எதாவது நோட் பண்ணீங்களா?
பா மேல இருக்குப்பா, ஏன்பா மேலே இருக்குப்பா.
ஃபுல்லா இருக்கு, நீங்க போய் பாருங்க. நான் இதை சொல்லிடுறேன். முதல்ல வாழை வந்து பிளான் பண்ணது டிமாட்டி காலனி
சார்
நம்ம
தங்கலால் ஹவுஸ்ஃபுல்லே போச்சு. சோ உண்மையை சொல்லணும்னா பிளான் பண்ணது ஒரு ஷோல தான் வாழை பிளான் பண்ணியிருந்தோம்.
அது அவங்க பஞ்சாயத்துங்க.
இன்னைக்கு படம் வந்து 4 ஷோ, நாளைக்கு சண்டே வந்து படம் வந்து 5 ஷோ. சோ சின்ன தேட்டர்ல ஒரு ஷோ கொடுத்த படம் இப்ப பெரிய தேட்டர்ல 5 ஷோ திங்கக்கிழமையில இருந்து.
ஓகே, கிடைச்சிச்சா?
சூப்பர் சார், நன்றி.
இல்ல, அவங்களுக்கான ரைட்ஸ் நம்ம யூஸ் பண்றோம்னா அந்த ரைட்ஸை கொடுத்து அது யாருக்கு ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு பக்காவா பிளான். ஏன்னா அவங்க அந்த இப்போ பாட்டு சும்மா யூஸ் பண்ணல. அந்த பாட்டு நான் அந்த பாட்டு தான் நான் டான்ஸ் ஆடினேன் ஊர்ல. எனக்கு அது அந்த பாட்டு என் லைஃப்ல கனெக்ட் ஆயிருக்கு. நமக்கு கேட்கும் போது சாங் வெறும் சாங்கா தெரியுது. ஆனா அந்த பழைய சாங்ஸ்க்குள்ள நம்மளோட வாழ்க்கை பிணைஞ்சிருக்கு ரொம்ப. நம்ம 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 ஒரு நாளை மாத்தின பாடல்களும் நிறைய நிறைய இருக்கு. அப்ப பழைய உண்மையான கதைகள் எடுக்கும்போது அந்த பாடல்களுக்கு முக்கியமான வேல்யூ கிடைச்சிருக்கு. பஞ்சு மிட்டாய் ஃபேக்டரி பாட்டு வந்து என் லைஃப்ல ஒரு முக்கியமான பாடல். அது இங்க எப்படி பார்க்கப்படுதுன்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு அது எப்பவுமே ஒரு பெயினான பாடல் தான். அந்த பாடல் அந்த நிமிஷம் அந்த நாள்ல அப்படிதான் நடந்துச்சு. அதனால அந்த பாட்டை யூஸ் பண்ணேன். அது பக்காவா யாருக்கு ரைட்ஸ் இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சு வாங்கி அதுதான் யூஸ் பண்ணேன்.
பட் நானே ரொம்ப ரேரா இந்த மாதிரி ஆட்கள் ஜெயிக்கிறதே ரொம்ப ரேர். நானும் இது கலகலப்பு நீங்க நினைக்கக்கூடிய எல்லா விஷயம் சொல்றது நிறைய ஆட்கள் இருக்க மாதிரி எனக்கு தோணுது, ஓகேங்களா? பட் நான் கலகலப்பா இருந்தாலும் கலகலப்புலேயே ஏதோ ஒன்று நடந்துருது. இப்போ ஜாலியா இது ஒரு வாழை வந்து ஒரு ஜாலியான கதை தான், ஓகேவா? பட் அதோட முடிவுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் உங்களை மாத்துது. அதனால வந்து தெரியல, எனக்கு ஒரு ஆசை இருக்கு. அதுக்கு முதல்ல நான் ஆசுவாசப்படணும், அதுக்கப்புறம் நடக்கிறது என்ன. பட் என்ன ஜேர்னல்ல படம் பண்ணாலும் அதுக்குள்ள ஒரு நேர்மை இருக்குன்னு ஆசைப்படுறேன். எல்லா தடைகளையும் தாண்டி எல்லா வழிகளையும் தாண்டி அவனே வந்து முட்டி மோதி நிற்கும் போது அவனுக்கு தன்னோட முதல்ல அவனுக்கு எது எது ஹெவியா தங்கியிருக்கோ அந்த கதைகளை தான் சொல்லிட்டு வருவான். எது அவனுக்கு ரொம்ப அவனை போட்டு கசக்கிக்கிட்டு இருக்கோ அந்த கதைகளை சொல்லுவான். அவன் ரிலாக்ஸ்ட் ஆனதுக்கப்புறம் நீங்க சொல்லக்கூடிய ஜேர்னல் தான் யோசிப்பான். அதுதான் சொல்றேன்.